ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம் ஆஞ்சநேயர் ஜெயந்தி சங்காபிஷேக விஞ்ஞாபனம் 30-12-2024. இலங்கை தீவில் வவுனியா நகரில் தோணிக்கல் பொதுக்கிணறு வீதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நிகழும் மங்களகரமான குரோதி வருட மார்கழி மாதம் 15ஆம் நாள் 30-12-2024 திங்கள் மூல நட்சத்திரமும் அமாவாசை திதியும் சித்த யோகமும் கூடிய சுபதினத்தில் ஆஞ்சநேயர் பெருமானுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் அஷ்டோத்திர 108 சங்காபிஷேகம் நடைபெற திருவருளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அடியார்கள் இந்த நிகழ்வில் கலந்து இறையருள் பெற்றுயுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இது தொடர்பாக ஆலய குருக்கள் தெரிவிக்கையில்,
நாளைய தினம் ஆஞ்சநேய பெருமானுடைய ஜெயந்தி விழாவானது வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்ற வகையிலே எதிர்வருகின்ற 30ஆம் தேதி 12ஆம் மாதம் 30ஆம் தேதி நாளைய தினம் திங்கட்கிழமை இந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு அஷ்டோத்தர சத 1008 சங்காபிஷேகமும் விசேட பூஜை நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து எம்பெருமானுக்கு விசேட வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று எம்பெருமான் உள்வீதி உலா வருகின்ற அருட்காட்சியும் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே அடியவர்கள், இக்கிராமத்தில் வாழ்கின்ற அடியவர்கள், வெளி மாவட்டங்களிலே இருந்து வருகை தருகின்ற அடியவர்கள் ஏராளமாக வருகை தர இருக்கின்றார்கள். யாவருமே வருகை தந்து எம்பெருமானுக்கு இடம்பெறுகின்ற இந்த ஓமங்கள், பூஜைகள், வழிபாடிலே கலந்து எம்பெருமானுடைய இஷ்ட சித்தியை பெற்று இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
ஆஞ்சநேயர் பெருமான் பக்தடியார்களுக்கு மாலை வணக்கம். நாளை நடைபெற இருக்கும் உற்சவமான இந்த மங்களகரமான இந்த திருநாளிலே ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழாவின் 13வது வருஷம் சிறப்பாக செய்து வருகின்றோம். நாளைய தினம் 1008 சங்காபிஷேகம் செய்வதற்கு ஆஞ்சநேய எம்பெருமான் அருள் தந்திருக்கின்றார். அனைத்து பக்த அடியார்களும் கலந்து சிறப்பித்து ஆஞ்சநேய பெருமானின் அருள் பெற்று நல்வாழ் பெற்று சுக மகிழ்ச்சியோடு இருக்கும் என்று எம்பெருமான் அருளோடு பிரார்த்திக்கின்றோம்.